வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை சுருக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் நான்கு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெற்ற வரை திருச்சி மாவட்டம் தூவாக்குடி நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கேத்தி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், அளக்கரை எஸ்டேட் முப்பது மில்லிமீட்டர், உதகை இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை இருபத்தோரு மில்லிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை இருபது மில்லிமீட்டர், குன்னூர் இருபது மில்லிமீட்டர், மேலும் குந்தாபாலம் பதினெட்டு, தென்பரநாடு பதினேழு, அதாவது திருச்சி மாவட்டம் கே கோத்தகிரி பதினேழு, கீழ்கோத்தகிரி பதினாறு, தென்கனிக்கோட்டை பதினாறு, சாம்ராஜ் நகர் எஸ்டேட் பதினைந்து, அடர் எஸ்டேட் கீழ்நிலை கீழ்நிலை புதுக்கோட்டை பதினான்கு, மேலும் அகரம் சீகூர் புது பெரம்பலூர் மாவட்டம் பதினாறு, வேப்பந்தட்டை பதினைந்து, சமயபுரம் பதிமூன்று, திருமானூர் பதிமூன்று, எமரால்டு பதினொன்று, ராயக்கோட்டை பதினொன்று, சத்தியமங்கலம் பத்து, லப்பை குடிக்காடு பெரம்பலூர் பத்து, பேர்லியார் பத்து, சுப்பிரமணிய சிவா சுகர் மில் பத்து. இவையெல்லாம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெற வேண்டிய இடங்களும் இருக்கிறது. அதிகபட்சமாக ஐந்து சென்டிமீட்டர் திருச்சி மாவட்டம் தூவாக்குடியில் பொழிந்திருக்கு. வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே தமிழ்நாடு கடந்து கடுமையான பாதிப்பை கொடுத்து விட்டு சென்ற பெஞ்சல் புயலுடன் செயலிழந்து செயலிழந்த பகுதின்னு சொல்வதை விட மீண்டும் தீவிரமடைந்து அரபிக்கடலிலே மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகர்ந்தாலும் வரக்கூடிய நாட்களிலே தென்மேற்கு நோக்கி திரும்பி ஏடன் வளைகுடா ஆப்பிரிக்கா பகுதியை நோக்கி நகரும், அதாவது சோமாலிய பகுதியை நோக்கி நகரும். வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரை அது சோமாலிய பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்னும் பத்து நாளைக்கு அரபிக்கடல் அது வாழ்க்கை. ஆக இப்படி இருக்கும் நிலையில ஏற்கனவே வங்கக்கடல்ல சுமத்ரா தீவு அருகே வந்து நிலை கொற்ற ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை தீவிரமடைய முடியாமல் பெஞ்சல் புயல் அதோட காற்றையும் கலைத்து ஒரு மெலிந்த சுழற்சியாக மாற்றி வைத்திருந்தது. தற்பொழுது அது குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. குமரிக்கடல் பகுதி வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து பெஞ்சல் புயலின் செயலிழந்த பகுதி தீவிரமடைந்து செல்லக்கூடிய நிகழ்வோட இணைப்பை பெற்றுக்கொண்டு குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடலோட தென் கிழக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்து கிழக்கு காற்றை ஈர்த்து வரக்கூடிய பத்தாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவை கொடுத்தாலும் பனி வந்தாலும் மழை வரும், மழை வந்தாலும் பனி வரும், பனி வந்தாலும் வெயில் வரும், வெயில் வந்தாலும் மழை வரும் என்ற நினைவுடன் இருக்க வேண்டும்.
ஆகவே பத்தாம் தேதி வரை மழைப்பொழிவிற்கு பெரிய மழைப்பொழிவிற்கு சாதகம் இல்லை என்றாவிட்டாலும் ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவுகள் தமிழ்நாட்டிலே இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு கூட நாளை நாளை மறுநாள் இருக்கிறது. தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகாவிற்கும், வட தமிழ்நாடு, வட உள் மாவட்டங்களுக்கும், தென்கடலோரம் எல்லா தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். பரவலாக எல்லோருக்கும் கொடுத்து விடாது, கனமழையும் கொடுத்து விடாது. ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். இந்த மழைப்பொழிவு பத்தாம் தேதி வரை கொடுத்து கொண்டிருக்கும். அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு இருக்கும். பாலக்காட்டு கணவாயில கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வலுவான மேக ஓட்டம் இருக்கும். இந்த அதிகாலை நேரத்தில் பொழுது விடிந்ததும் மேக ஓட்டம் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையை கொடுத்தாலும் படிப்படியாக தெளிவடையும். மழை என்பது மாலை இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே வெயில் வந்ததும் கொடுக்கலாம். பத்தாம் தேதி வரை பெரிய மழைப்பொழிவு இல்லை என்றாலும் லேசான மிதமான மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். பத்தாம் தேதிக்கு பிறகு பதினோராம் தேதி தற்பொழுது தென்சீன கடற்பகுதியிலிருந்து சுமத்ரா தீவு சுமத்ரா தீவிற்கு வந்திருக்கக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய பத்து தேதி பதினோரு தேதிகள் வாக்கிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழ்நாட்டை நெருங்கும். நெருங்கினாலும் சோமாலிய சென்றிருக்கக்கூடிய செல்ல செல்லக்கூடிய நிகழ்வு அங்கே சோமாலிய பகுதியில் இருந்து கொண்டு இந்த கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதனால தமிழ்நாட்டை நெருங்கி குமரி முனை வழியாக அது அரபிக்கடல் நோக்கிய திசை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கரை கடக்காமல் தரை ஏறாமல் கடற்பகுதியில் இருந்து கொண்டு பதினோராம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் கரையேறாது. கரையேறாமல் கடலோரத்தை ஒட்டிய இலங்கை வழியாக பாக்ஜலசிந்தி மன்னார் வளைகுடா வழியாக குமரி முனை வழியாக குமரி கடல் வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். ஆக அந்த நிகழ்வால் பதினைந்தாம் தேதி வரை மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்கும். ஆக பத்தாம் தேதிக்கு பிறகு பதினோராம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் மழைப்பொழிவை கூடுதலாக்கும். மழைப்பொழிவு மிதமான மழைப்பொழிவு, ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவு என்பது பரவலான மிதமான மழைப்பொழிவாக சற்று கனமழைப்பொழிவாக பதினோராம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை மாறி இருக்கும். அடுத்தபடியாக இது தமிழ்நாட்டின் கரையை நெருங்க அதே வேளையில தற்பொழுது தாய்லாந்து வளைகுடா நோக்கி வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய பதினோராம் தேதி வாக்கிலே சுமத்ரா தீவு அருகே அடுத்த ஒரு நிகழ்வாக வந்து அமையும். அது கண்டிப்பாக இலங்கையை நெருங்கி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ இலங்கை அருகே வந்து வரக்கூடிய பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். ஆகவே அந்த நிகழ்வு ஒரு புயலாக மாறுமா என்பது சந்தேகம்தான். ஆனால் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்காக பதினாறிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை வந்து அமைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது கரை கடந்தும் அரபிக்கடல் போகும். ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்காது. ஆனால் நல்ல மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய பதினாறிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை கொடுக்கும்.
அது இங்கே கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில பதினாறாம் தேதி சுமத்ரா தீவு அருகே மேலும் ஒரு நிகழ்வு வரும். அந்த நிகழ்வு தான் தீவிரமடைந்து சக்தி என்ற பெயர் கொண்ட ஒரு புயலாக உருவெடுத்து வரக்கூடிய இருபதாம் தேதி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்காம் தேதிக்குள் கிறிஸ்துமஸுக்கு முன் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கிலே அது தமிழ்நாட்டை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக வரக்கூடிய இரு கிறிஸ்துமஸுக்கு முன் ஒரு வலிமையான நிகழ்வு தமிழ்நாட்டில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வு இருக்கிறது. இது வட தமிழ்நாட்டிற்கு வாய்ப்பில்லை. காரணம், ஏற்கனவே மழை பொழிந்து குளிர்ந்திருக்கிறது. ஆறுகளில் வடிந்திருக்கக்கூடிய நீர் கடல் வெப்பத்தையும் அந்த இடத்துல குறைத்திருக்கிற காரணத்தினாலே இது கரை, அதாவது இதுவரைக்கும் சரியாக மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக வரக்கூடிய இந்த கிறிஸ்துமஸுக்கு முன் வரக்கூடிய அந்த வலிமையான நிகழ்வு குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் அல்லது தென் மாவட்டங்களுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கும் இதுவரை மழை பெய்யாத டெல்டா உள் மாவட்டங்களுக்கும் உள்பகுதிகளுக்கும் நீலகிரி வரைக்கும் உள்ள மாவட்டங்களுக்கும், அதாவது தமிழ்நாட்டின் பாதிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு அந்த அமைப்பு சாதகமாக அமையும். இதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து இப்பொழுது மழை பொழியவில்லையே, இது பொழியாது, பனி வந்துவிட்டது, இனிமேல் மழை பொழியாது என்று கடந்த கால அனுபவங்கள் எல்லாம் மறந்துவிட்டு அது அதாவது இரண்டாயிரம் இரண்டாயிரத்துக்கு முன் இருந்த வானிலை அமைப்புகளை மனதில் நினைத்து கொண்டு பழங்காலத்தை நினைத்து கொண்டு பனி வந்தால் மழை பெய்யாது என்று தனக்குத்தானே குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கூடிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரே தகவல் தான். கண்டிப்பாக பனி வந்தாலும் மழை வரும், மழை வந்தாலும் பனி வரும், பனி வந்தாலும் வெயில் வந்தாலும் மழை வரும், எல்லாமே இருக்கும். கலந்த வானிலை தான். இறுதியில கிறிஸ்துமஸுக்கு முன் வலுவான நிகழ்வால் நிறைய நிறைய மழைப்பொழிவை தரும், நிறைய நிறைய மழைப்பொழிவை தரும். அது வட வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு அணைகளை நிரப்பியது. தென் உள் மாவட்ட தென் மாவட்ட பகுதிகளுக்கு அணைகளை நிரப்பும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே சற்றே பொறுத்திருங்கள். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் இல்லை என்றே சொல்லவில்லை, மழை இருக்கிறது, பொறுமை என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மேலும் கிறிஸ்துமஸுக்கு பிறகு டிசம்பர் மாத இறுதி நாட்களிலே இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள் மேலும் ஒரு நிகழ்வு இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா வந்து அதுவும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை தரும். ஆக டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை நிறைய மழைப்பொழிவு தரக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. சற்றே பொறுமை காத்திடுங்கள். பத்தாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யக்கூடிய நனைக்கும் லேசான மிதமான மழைப்பொழிவை ஏற்றுக்கொள்ளுங்கள். பத்தாம் தேதிக்கு மேல் மழைப்பொழிவு தீவிரம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பதினாறுக்கு மேல் மேலும் தீவிரம், பத்தொன்பதுக்கு மேல் மேலும் தீவிரம் என்பதை நினைவு கொண்டு கிறிஸ்துமஸுக்கு முன் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போகும் என்பதையும் கிறிஸ்துமஸுக்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடையுங்கள். நன்றி.